வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிஆர் ஆயிரத்தி ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த நல் ரகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த நல் ரகத்துக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பொன்மணின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சாவித்திரின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பேர்லாம் பாத்தீங்கன்னா இந்த நல் ரகத்தை அழைப்பாங்க. இந்த நல் ரகம் பாத்தீங்கன்னா ஒரு நீண்ட கால நல் ரகங்க. இந்த நல் ரகத்தை ஃபுல் டீட்டெயிலா பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பாத்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது நாள்ல இருந்து ஒரு நூத்தி அறுபது நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இயந்திர நடவு செய்யற விவசாயிகளுக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். நேரடி நெல் விதைப்ப இந்த நெல்லை பாத்தீங்கன்னா விதைக்காதீங்க. சம்பா பட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா அதிகமா வளரும். சோ அதனால பாத்தீங்கன்னா கீழே சாயறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம நீர் தேங்கும் பகுதிக்கு இந்த நெல் ரகம் சூட்டபிள் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே சூட்டபிள் ஆகும். பத்து நாள் வரைக்குமே, பத்து நாளுக்கு மேல வரைக்குமே உங்களுக்கு நீர் ஃபுல்லா தேங்கி இருந்தாலும் இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா அழுகாது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான மகத்துவம் பெற்ற ஒரு நெல் ரகங்க. ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. இயந்திர நடவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது கிலோ தான் தேவைப்படும். நேரடி நெல் விதைப்புல அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு கிலோல இருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோ உங்களுக்கு தேவைப்படும். நீங்க பின் சம்பால வேணா இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். சம்பாவில நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நேரடி நெல் விதைப்பு சூட்டபிள் ஆகாது. நாத்து விட்டு நடவு செய்யும் நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கை நாளோடா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு நாள் வரைக்குமே நீங்க நடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இயந்திர நடவுல அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சுல இருந்து முப்பது நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சோம்னா, நேரடி நெல் விதைப்பா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் ஊற வச்சு இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து நெல் வாயில விதைக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ அவ்வளவு சீக்கிரமா விதைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு முளைப்பு வந்திருக்காது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா முளைப்பு உடையறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா முளைப்பு வர்றதுக்கு முன்னாடியே நேரடி நெல் விதைப்புல கையில விதைக்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம எந்தெந்த பருவங்கள்ல இந்த நல் ரகத்தை சாகுபடி செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா பின் சம்பா இந்த ரெண்டு பட்டத்துக்கு தாங்க இந்த நல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிள் ஆகும். பத்து நாட்கள் பாத்தீங்கன்னா நெல் வயல் மூழ்கி இருந்தாலும் சரி, வெள்ளத்திலே நின்றுட்டு இருந்தாலும் சரி, இந்த நெல் ரகத்தோட தண்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழுகாது. ஸோ எந்த வித இயற்கை சீற்றமும் இந்த நெல் வயலுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாவே ஏற்படாது. இது ஒரு நீண்ட கால ஒரு நெல் ரகங்க. ஸோ நீங்க சம்பா பட்டத்துல பயிர் செய்கிற விவசாயிகள் கண்டிப்பா இந்த பிபிடிக்கு மாற்ற அந்த சிஆர் ஆயிரத்தி ஒன்பது பொன்மணின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம், அதிக மகசூலும் தரக்கூடியது. இந்த நெல் ரகத்தோட சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு புழு, தண்டு துளைப்பான் பூச்சிகளுக்கும் மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. ஸோ உங்களுக்கு ரொம்பவே பூச்சி தாக்கம் இருக்காதுன்னு சொல்ல முடியாது, இருக்கும். பட் ஆனால் மிதமான பூச்சி தாக்கம் வந்து இந்த நெல் ரகத்துக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாம குலை நோய், இலை உழை அழுகல் நோய் மற்றும் இலை உழை கருகல் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகங்க.
இவை அனைத்துக்குமே சிறப்பு எதிர்ப்பு உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஆர் ஆயிரத்தி ஒன்பது பொன்மணின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. ஸோ நீங்க நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை நடவு செஞ்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் தாக்கமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்பிடாதீங்க. ஸோ இந்த நெல் ரகங்களா இருக்கட்டும், சம்பா பருவங்களை வேற எந்த நெல் ரகம் நடவு செஞ்சாலும் சரி, கண்டிப்பா ரெண்டு மருந்தாச்சும் அடிக்க அளவுக்கு பூச்சி தாக்கம் அதிகமா ஏற்படும். ஸோ இதனோட மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு மூட்டையில இருந்து நாற்பது மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஹெக்டருக்கு சராசரியா பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கிலோ வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மகசூல் தரக்கூடியது. விவசாயிகளுக்கு சம்பா பட்டத்தில் நீர் பிடிக்கும் பகுதிகளுக்கு இந்த நெல் ரகத்தை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம். திருப்பி திருப்பி நான் சொல்ற ஒரே ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீர் இந்த ஓட சாய்க்கால், ஆத்து சாய்க்கால், நீர் தேக்கம் இருக்க நிலங்களை நீங்க நெல் வயல் செய்யறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நிறைய விவசாயிகள் பிபிடி பயிர் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு மாற்றா பாத்தீங்கன்னா இந்த சிஆர் ஆயிரத்தி ஒன்பது பொன்மணின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணலாங்க. நெல் பயிரின் தன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நெல் கதிர்ல எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது முதல் முந்நூறு நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. நெல் கதிர் பாத்தீங்கன்னா இதனோட நெல் கதிர் பாத்தீங்கன்னா நீண்டவே இருக்கும். இதனோட உயரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு அடியில இருந்து ஒரு மூன்று அடி வரைக்குமே உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இந்த நெல் ரகத்தின் தண்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே பெருசா இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா மழை மற்றும் காற்றுக்கு இந்த நெல் ரகத்தோட சாய்வு பாத்தீங்கன்னா உங்களுக்கு குறைவாக தாங்க இருக்கும். சோ மற்ற நெல் ரகம்லாம் பாத்தீங்கன்னா பாய் போட்ட மாதிரி படுத்துருன்னு சொல்லுவாங்க. சோ அந்த அளவுக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு படுத்துக்காது. சோ அதனோட வர்த்தகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம். ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினாறு ரூபாயில இருந்து ஒரு இருபத்தெட்டு ரூபாய் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. தனியார் வியாபாரிகள் மற்றும் வேளாண்மை விற்பனை கூடத்துல இந்த நெல் ரகத்தை வாங்குவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த நெல் ரகத்தை விரும்பி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த நெல் ரகத்தை நீங்க தாராளமா பயிர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம சம்பா பட்டத்துக்கு மற்ற நெல் ரகங்கள், அதாவது பிபிடி நெல் ரகங்களை விட ஒரு பதினஞ்சு சதவீதம் கூடுதல் மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சிஆர் ஆயிரத்தி நூத்தி ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த பொன்மணின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட இனக்கலப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிஆர் ஆயிரத்தி ஒன்பது எஃப்ஆர் பதிமூணு ஏ என்ற இதனுடன் கலக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட நெல் ரகம் தாங்க இந்த சிஆர் ஆயிரத்தி ஒன்பது சப் ஒன்னுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. இது கட்டமைப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ஆர்ஆர்ஐ உடன் இணைந்தும் ஐஆர்ஆர்ஐ உடன் இணைந்தும் பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நெல் ரகத்தை வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தாங்க இந்த நெல் ரகத்தை வெளியிட்டிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா அரிசி மிகவும் வெள்ளை நிறத்துல இருக்குங்க. இந்த நெல் ரகத்தை பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் அண்ணாமலை பல்கலைக்கழகம் விவசாயத்துறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு நெல் ரகம் தாங்க இந்த நெல் ரகம். சோ இந்த நெல் ரகத்தை புதுப்பிக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சிஆர் ஆயிரத்தி ஒன்பது சப் ஒன் என்ற வெளியீட்டுல பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை வெளியிட்டிருக்காங்க. சோ இந்த சப் ஒன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தான் இப்ப பாத்தீங்கன்னா நெல் வயலுக்குள்ள தண்ணி தேங்கினா கூட தாங்குற அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு எதிர்ப்பை கொண்டுட்டு வந்திருக்காங்க இந்த அண்ணாமலை வேளாண்மை பல்கலைக்கழகம். சோ கண்டிப்பா இந்த நெல் ரகத்தை கண்டிப்பா நீங்க கிடைச்சி அடிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சம்பா பட்டத்திற்கு இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணுங்க. சோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகமும் கூட. சோ நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா எந்தெந்த நெல் நடவு செய்யலாம்னு சொல்லிட்டு டவுட்லயே இருப்பீங்க. சோ கண்டிப்பா இந்த வீடியோ பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஒரு புரிதல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம சம்பா பட்டத்துல எந்தெந்த நெல் ரகத்தை நம்ம நடவு செய்யலாம்ன்ற ஃபுல் டீட்டெயில் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஃபுல் டீட்டெயில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோவில் இருக்கு. விவசாயிகள் அடித்தது ஜாக்பாட், ஒரு ஏக்கருக்கு நான்காயிரம் ரூபாய் மானியம் தராங்களா, அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. பிஎம் கிசான் பயனாளர்களுக்கான இருபதாவது தவணை எப்ப வரப்போகுது, ஸோ அதுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணிருக்கணும்னு பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. ஆனிய மாதங்களை எந்தெந்த பயிர்களை செய்யலான்றத உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர்ல இந்த வீடியோ பாருங்க. ஸோ இந்த வீடியோக்கான லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏதாச்சும் பயிர்களை சந்தேகம் இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டடா.